ரெண்டு சாதாரணமான நிகழ்வு எப்படி பொதுஜன பிரச்சனையா மாறுதுங்கிறத இந்த படம் காட்டியிருக்கு. மலையாளத்துல பேசில் ஜோசப் நடிப்பில் வெளியான பக்கா காமெடி டிராமா படம் ஃபேமிலி. அந்த படத்தை இயக்கிய மலையாள இயக்குனர் நிதிஷ் சகாதேவ் இயக்கத்துல ஜீவா, பிரார்த்தனா, தம்பி ராமையா, இளவரசு, ஜென்சன் திவாகர் உள்ளிட்ட பலர் நடிப்பில் வெளிவந்திருக்கும் தலைவர் தம்பி தலைமையில் படத்தை பத்தி தான் இன்னைக்கு வீட்டா கேஸ்ல பார்க்க போறோம்.
அண்ணே, கிளிப்பச்சை கலர்ல ஒரு ஜூஸ்.
வில்லேஜ் பிரசிடென்ட்டா இருக்கிற ஜீவா முதலாளா நாம தலைமை ஏத்து திருமணத்தை நல்லபடியா நடத்தி வச்சா நிறைய ஓட்டு நமக்கு விழுங்கிறதுக்காக அந்த கிராமத்துல வசிக்கும் இளவரசு பொண்ணுக்கு கல்யாண ஏற்பாடுகளை தடபுடலா செஞ்சிட்டு இருக்காரு. தீராத பகையாளியான பக்கத்து வீட்டில் வசிக்கும் தம்பி ராமையாவோட அப்பா இறந்து போறாரு. இரண்டு நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளையும் கவனிக்கும் பொறுப்பு ஜீவாக்கு வருது.
வாடா வாடா பையா, என் வாசல் வந்து போய்.
இந்த இரண்டு நிகழ்ச்சிகளையும் வச்சு எதிர்கட்சி அரசியல் செய்ய
இப்படி எல்லாம் உன்னை ஹீரோ விட்டுருந்தாப்பா.
இதையும் நான் நடத்தி காட்டுவேன்.
இந்த திருமணத்தை சுத்தி ஏற்படும் சிக்கல்களை ஜீவா தீர்த்து வச்சாரா இல்ல அதுல சிக்கி சின்ன பின்னமானாரா?
எதையாவது சொல்லி என் மக கல்யாணத்தை பாட பார்த்தா உன்னை கொன்னே விடுவோம்டா. டேய், அந்த நாசமா போன நாக்கு அறுத்து.
இளவரசுக்கும் தம்பி ராமையாக்கும் அப்படி என்னதான் பகைங்கிறத சொல்லி இருக்கு இந்த படத்தோட மீதி கதை.
எல்லாம் நல்லபடியா முடியும்னு நினைச்சேன். ஏதோ பெருசா நடக்க போகுது தம்பி.
படிச்சு படிச்சு சொன்னேனே கேட்டீங்களான்ற ஃபேமஸ் அரசியல் நையாண்டியோட ரிலீஸ் ஆன டீசரே ஆடியன்ஸ் அட்டென்ஷனை இம்ப்ரெஸ் பண்ண இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு ஆல்ரெடி இருந்தது. நடிகர் ஜீவா மீண்டும் ஒரு நல்ல ஸ்கிரிப்டை தேடி தேடி பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்தோட character arc and performance. Jeeva இந்த படத்துல படம் முழுக்க ஒரே காஸ்டியூமான ஒயிட் ஷர்ட் வேஷ்டில தான் வராரு. சிவா மனசுல சக்தி படத்துல ஜீவா நடிப்புல ஒரு ஸ்பீட் அண்ட் எனர்ஜி இருக்கும். அதுதான் அந்த படத்தோட வெற்றிக்கு காரணம். சோ அதே போல ஒரு எனர்ஜியை டைரக்டர் நிதிஷ் சகாதேவ் மீண்டும் கொண்டு வந்திருக்காருன்னு தான் சொல்லணும். ஃபீமேல் லேடுன்னு பார்த்தா அது திருமணமாக போற மணப்பெண் பிரார்த்தனா தான். அவங்களோட கேரக்டர் ஆர்க், கேரக்டர் டிசைன் நல்லா இருந்தது. அவங்களும் நீட்டா பிரசன்ட் பண்ணியிருந்தாங்க. லப்பர் பந்து, குடும்பஸ்தன் உள்ளிட்ட படங்கள்ல காமெடி நடிகரா நடிச்ச ஜென்சன் திவாகர் இந்த படத்துல ஜீவாக்கு எதிர்கட்சி போட்டியாளரா வந்திருக்காரு. அவர் செய்யும் அலப்பறை எல்லாம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சுன்னு தான் சொல்லணும். இளவரசு அண்ட் தம்பி ராமையா இரு குடும்ப பிரதிநிதிகளா நெய்பரா ஈகோ கிளாஷ்ல ஹியூமர் கான்ட்ரிபியூஷன் கொடுத்திருக்காங்க. சில சீக்வன்ஸ்ல நம்மள சிந்திக்கவும் வச்சிருக்காங்க. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் ஜீவா மற்றும் சப்போர்ட்டிங் கேஸ்டோட நடிப்பு, ஹியூமர் கூட சேர்த்து சொன்ன சோசியல் மெசேஜ், செம்ம காமெடியா ஒரு அரசியல் நையாண்டி படத்தை கிராமத்துல நடக்கும் ஒரு திருமணத்தை வச்சு சொல்லியிருக்கும் விதம் சிறப்பு. ஒரே நாள் நைட்டு நடக்கிற மாதிரி விறுவிறுப்புக்கு பஞ்சம் இல்லாத ஸ்கிரீன் பிளே. ஒரு மணி நேரம் ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துல ஆடியன்ஸை போர் அடிக்காம எடிட்டர் அர்ஜுன் பாபு படத்தை எடிட் பண்ண விதம் இந்த படத்துக்கு பெரிய பலமா அமைஞ்சிருக்கு. இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ், மலையாள படங்களுக்கே உரித்தான ஸ்லோவான நெரேட்டிவ் இந்த படத்துலயும் இருக்கு. தமிழ் சினிமா ஆடியன்ஸ் அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா இந்த பொங்கல் வின்னரா தலைவர் தம்பி தலைமையில் படம் கண்டிப்பா இருக்கும். மலையாள இயக்குனர், கதையாசிரியர், டெக்னீஷியன்கள் ஒர்க் பண்ணதால ஹெவியான மலையாள வாடை படத்துல அடிக்க தான் செய்யுது. ஸோ இந்த படத்தோட rating three point five out of five, totally family entertainer. இந்த படத்தோட ஃபைனல் வெர்டிக்ட், இந்த பொங்கலுக்கு ஃபேமிலியோட ஜாலியா ஒரு படம் பார்க்கணும்னு நினைச்சா கண்டிப்பா இந்த படத்துக்கு போகலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த படத்தை நீங்க பாத்துட்டீங்களா? இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் இதே போல இன்னொரு படத்தோட ரிவ்யூல நான் உங்களை சந்திக்கும் வரை this is V signing off.